அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. நெஸ்டன் டிவி சேனல் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு மாத பலன்களும் மிக சிறப்பாக அற்புதமாக சொல்லிகிட்டு இருக்கோம். மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாத பலன் தமிழ் பலன்களாக எவ்வளவு விசேஷங்கள் மற்றும் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். அனைத்து நேயர்களுடைய வரவேற்பும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் எல்லாத்துக்குமே நன்றிங்க. அதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர் சொல்லணும். புத்தாண்டு பலன்களில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நம்ம சிறப்பாக பலன் சொல்லியிருக்கோம் பரிகாரத்துடன். தை மாதத்துடைய பலாபலன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக அற்புதமான ஆண்டாகவும் தை மாதம் நமக்கு பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு விஷயமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கணுங்க. அது எதிர் எதிர்பார்ப்புகளை வந்து இருந்துட்டு இருக்கீங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயரில் வந்து உங்களுக்கு அற்புதமான பெயர்ச்சிகள் வருதுங்க. சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிங்க. அதே போல் மே மாதம் வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, இரண்டு பெயர்ச்சியும் வருது. மொத்தம் நாலு கிரகங்கள் பெயருது. அப்போ எல்லா ராசிக்காரர்களும் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து, அதாவது தை மாதமும் பிறக் பிறக்கக்கூடிய இந்த மாதத்திலிருந்து எல்லாருமே ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பழைய போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிங்க. அஷ்டமத்து சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறக்காக ரெண்டு ஆண்டுகள் வந்து அதிகமாக பார்த்த வாடிக்கையாளர்கள்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபம் அதிகமாக பார்த்த கிளைண்ட்டுங்க. மேற்கொண்டு நம்ம மீன ராசியை சொல்லலாம். ராகு ஜென்மத்திலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த கிளைண்ட்ஸ் வந்து நிறைய வந்தாங்க ஜாதகம் பார்க்க. இப்படி நம்மளுடைய க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். இதெல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. இப்போ உத்தராயணம் அப்படிம்பாங்க. இந்த புண்ணிய காலம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டங்கள். மகரத்தில் தான் வந்து சூரியன் வரார். அப்படி வரும்போது நமக்கு தமிழ் மாதம் பிறக்குது. அப்போ தமிழ் மாதம் ஆங்கில புத்தாண்டோட மலர்ச்சியாக பிறக்கக்கூடிய காலகட்டம் அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். மகர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உத்தராயண புண்ணிய காலம் அனைவருக்குமே சுபிக்ஷத்தை வாரி வழங்க காத்திருக்குதுங்க. தை பொங்கலோட பிறக்கக்கூடிய இந்த அம் அம்சம் எல்லாருடைய வீட்லையும் மகாலட்சுமி கடாட்சமும் குபேரத்தனமும் வரட்டும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி இந்த மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொங்கல், இப்போ க வந்து தைப்பொங்கல், அதே போல் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், உழவர் தினம், அப்படி வரிசையான பண்டிகைகளை நம்ம கொண்டாடிட்டு வருவோம். அதை அடுத்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடு. அமாவாசை வந்து தை மாதமும் புரட்டாசி மாதமும் மிக சிறப்பான, அதாவது அமாவாசை தப் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய விஷயம். முன்னோர்களுக்கு மாத்திரு பித்திரு தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பில் அமாவாசைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விசேஷ மாதங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தை மாதம்தான் ஸ்பெஷல். ஸோ இதுவரையுமே நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கலங்க, இறந்தவங்களுக்கு பெண்டிங்காக போச்சு, அப்பாவுக்கு கொடுக்கல, தாத்தாவுக்கு கொடுக்கல, இப்படி தர்ப்பணம் கொடுக்காதவங்க எல்லாருமே இந்த திதி தர்ப்பணத்துக்காக இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த குலதெய்வ வழிபாடு இருக்குதுங்க. இந்த குலதெய்வ வழிபாடு எப்போ அப்படின்னா ஆடி மாதம் சிறப்பு. அதை விட்ட தை மாதம் தாங்க. பொங்கலிட்டு படையலிட்டு தானம் தர்மத்தோட தேங்காய் பழம் எல்லாம் வச்சு மங்கள பொருட்கள்லாம் வச்சு குடும்பத்தோடு போகணும். ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது, ஒரு கிராமத்தில் இருக்குது, நாங்கள் டவுனில் சென்னையில் இருக்கோங்க, நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம் அப்படிம்பாங்க. அந்த ஊருக்கு போகணும், தன்னுடைய குலதெய்வ மண்ணை மிதிக்கணும். அப்படி போயிட்டு அந்த நாள் முழுவதுமே அங்கே இருந்துட்டு சைவம் செய்யலாம், அசைவம் வந்து படையல் போடுறவங்க செய்யுங்க. அது அவங்கவுங்க குலதெய்வ வழிபாடுங்கிறது அவங்கவுங்க இஷ்டத்துக்குப்படி உங்களுடைய கலாச்சாரப்படி எப்படி பண்ணுவீங்களோ பண்பாட்டுப்படி செய்யுங்க. ஆனால் தை மாதம் வழிபாடு எடுக்கிறது மிக மிக சிறப்புங்க. இந்த அமாவாசையில் செய்ய முடியலன்னா பௌர்ணமியில் வழிபாடு எடுங்க. அதுவும் முடியலைன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு லீவு நாளில் போயிட்டு குலதெய்வ வழிபாடு தை மாதம் அவசியம் செய்யணும். அதை விட சிறப்பு என்னன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய தைப்பூசம், சாரி ரத சப்தமி வருதுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ரத சப்தமி வருது. இந்த ரத சப்தமி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பித்துரு சாபத்தை நீக்கக்கூடிய நாள். சூரிய வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். சூரியன் தான் பித்துரு தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப மாத்திரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய சந்திர பகவான். ஸோ இந்த பித்துரு தோஷத்தை நீக்குவதற்கு இந்த ரத சப்தமி வழிபாடு எப்படி அப்படிங்கிற நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்குங்க, நான் அந்த வழிபாட்டு முறையை சொல்கிறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி மிக சிறப்பாக தைப்பூசம் வருது. இந்த தைப்பூசம் நட்சத்திரத்திலேயே மிக சிறப்பான விஷயம் தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம். ஒன்று முருகனுக்கு விசேஷம், அதே போல் வடலூர் வள்ளலாருக்கு விசேஷம். ஜீவசமாதியா ஜோதி ரூபமாக மறைந்த வள்ளலார வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கு. இந்த ரெண்டு விசேஷமும் நீங்கள் கொண்டாடணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு திருப்பு முனையாக இந்த தை மாதம் இருக்கும் அப்படிங்கிறது. தொழில் வளம், திருமணம் தடை நீங்கிறது, ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கிறது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் ஜெயமாக இருக்கணும். மேற்கொண்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் வாரி வழங்க எல்லாம் வல்ல ஈசனும் எம்பெருமானும் உங்கள் அனைவருக்குமே தரட்டும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலாபலன் பரிகாரத்துடன் நம்ம இனி பார்ப்போம். மிக சிறப்பாக தமிழ் மாதத்துடைய பலாபலனை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டோட சிறப்போடு சேர்த்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த பதிவு சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு, காலதேவனுக்கு ஐந்தாம் பாவகம் சிம்மங்க. சிம்மம் கர்ஜனை, எதையுமே தாங்கக்கூடிய இதயம் உடைய உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பும் நல்ல ஒரு செயல்பாடும் இருக்குங்க. நிறைய உழைக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல சிந்தனைகளும் உண்டு, ஆரோக்கியமான செயல்பாடுகள் உண்டு. அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம் எப்பயுமே உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். தனக்கு மிஞ்சினாலும் பண்ணி மிஞ்சாட்டியும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் நம்ம கேட்குறவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் உடையவங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பு மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் இருந்தால் போதும். மற்றபடி எதையுமே ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த தமிழ் மாதம் தை மாதம் உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான மாதமாகவும் செல்வ செழிப்பான மாதமாகவும் இருக்கக்கூடிய அவசியம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். திருமணம் ஆகாதவங்க எல்லாருக்குமே திருமணம் ஆகக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா இப்போ உங்களுடைய கும்பத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஏழாம் இடத்துல சுக்கிரனும் சரி இருக்குது. அப்போ மனைவினால யோகம், மனைவிக்கு வந்து தொழில் மாற்றம் ஏற்றம் உண்டு. வியாபாரமே நடக்கலை அப்படிங்கிறத உத்தியோகத்தில் வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரம் நடக்காதவங்களுக்கு நிறைய வியாபாரம் வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டங்கள் உண்டுங்க. கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி உண்டு. சினிமா துறையில் இருக்கிறவங்களும் அமோகமான ஒரு புதிய புதிய வாய்ப்புகள்லாம் காத்து கிடக்குங்க எல்லாத்துக்குமே இந்த மாதம் தை மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்கள்னால நல்ல ஒரு செல்வாக்கு உண்டு, வருமானம் உண்டு. அவங்க ஏதாவது வேலைக்கு போகாமல் இருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வேலைக்கு போகக்கூடிய காலகட்டங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். திருமணம் அப்படிங்கிறது இந்த மாதம் நிறைய பேத்துக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடந்துட்டுருக்கு. ஏன்னா நிறைய பேர் நமக்கு ஜாதகம் பார்க்க வரும்போது உங்களுக்கு பொருத்தம் பார்க்கறதுக்கு சிம்மராசி நேயர்கள் வந்தாங்க. அப்போ மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய உங்கள் எல்லாத்துக்குமே சிறப்பான மாதம் இந்த தை மாதம். இந்த தை மாதம் உங்களுக்கு பொங்கல்லேருந்து விமோச்சனம் அப்படிங்கிறதே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். சுறுசுறுப்பாக என்ன வேலை செய்யுங்க, என்னென்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். தடை தாமதம், ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சில விஷயங்களை குடும்பத்தில் வந்து கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைபாடு அல்லது வந்து ஏதாவது ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள் வந்து இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த தை மாசத்துலேருந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை காத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா குலதெய்வ வழிபாடை நீங்கள் எடுத்திருப்பீங்க. இந்த வரக்கூடிய அமாவாசையிலே நீங்கள் எடுங்க. அவசியம் எடுக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தோடு போய் தான் வழிபாடு எடுக்கணும்.
குலதெய்வ வழிபாடு, அதை நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு உத்தியோக மாற்றம் உண்டு, இடமாற்றம் உண்டு. அதே போல் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கடன் யாருக்கிட்டையா கொடுத்துருந்தீங்கன்னா அந்த வரா கடன்லாம் வரக்கூடிய அமைப்பு, வசூலாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள் செய்யலாம்னா கண்டிப்பாக செய்யலாங்க. அதுக்கான நீங்கள் அதாவது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அல்லது ஷேரை நீங்கள் சேர்ந்து பண்ணக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தெல்லாம் வச்சு பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணுங்க. ஏன்னா சிம்மம் வந்து எல்லாத்தோடையும் போய் அனுசரித்து போகிறது கஷ்டமான விஷயம். ஸோ இந்த நட்சத்திரத்துக்கு இது ஒத்து வருமா, நமக்கு ஏழாம் பாவகத்தில் அவங்களுக்கு நல்லா இருக்கா, அவங்களுக்கு தசாபுத்தி எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு இந்த தொழிலுக்கு மட்டும் நீங்கள் பார்ட்னர் போடும் பொழுது கவனமாக கேட்டு போடுங்க. நம்ம எல்லாத்துக்கும் வலியுறுத்தி சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ கிளைண்ட்டுக்கிட்ட நம்ம எதுக்கு சொல்கிறோம், எவ்வளவோ லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் போடுறோம். அந்த முதலீடு வந்து நமக்கு அதாவது நஷ்டமாகாமல் கையை கடிக்காமாவது ஓடணும் அப்படிம்பாங்க. அந்தளவுக்கு எடுத்த உடனே நமக்கு வாரி வழங்காது. அப்போ படிப்படியாக அதோட அனுபவம் வரும், அதுக்கான வளர்ச்சி வரும், அதற்கான நல்லது கெட்டது எல்லாமே நம்ம பார்த்து தான் வர முடியும். அப்போ அந்த பாடமெல்லாம் படித்து வர்றதுக்கே உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆகும். ஸோ ஒரு தொழில் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு விஷயமாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அப்படி போயிட்டுருக்கு. அதே போல் ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எழுபது சதவீதம் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, அமோகமான பணவரவு இருக்குது. தடையாக இருந்துக்கிட்டு இருக்கக்கூடியதெல்லாம் இப்போ மாறி அப்படியே சர்க்கிள் மாதிரி மாறிடும். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் உண்டு. யாத்திரை இந்த மாதிரி கோயில் வழிபாடு போகக்கூடியவங்கெல்லாம் இந்த மாதம் போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. நீங்கள் போயிட்டு வரலாம் தாராளமாக. இடமாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு. ரெண்டாம் இடத்துல வந்து வீடு மாறுனது அப்படிங்கிற நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ வீடு வந்து இந்த தை மாதம் நீங்கள் மாறினா மாறிக்கலாம். புதிய வீடு கட்டுறவங்க, தொழில் பண்ணக்கூடியவங்க, இது மாதிரி புதிய முயற்சி எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் அடிக்கல் போட்டு நீங்கள் ஆரம்பிங்க, சிறப்பாக அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால வாக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசணும். எதாக இருந்தாலும் நான் வந்து அதை செய்கிறேன் இதை செய்யணும் வாக்கு கொடுத்துட்டு அப்புறம் வந்து தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தடை தாமதம் இல்லாமல் போகிறதுக்கு வந்து இந்த க கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறது, பத்திரம் சார்ந்த விஷயத்தெல்லாம் உட்காந்து ஒரு தொடக்கைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்துக்குங்க. இதெல்லாம் சரியாக இருக்கா, வருஷப்படி எழுதியிருக்காங்களா, இதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கவனமாக எடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த தை மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான வளர்ச்சி இருக்குது. அதே போல் அன்றாட இந்த காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு இந்த மாத விலைவாசியெல்லாம் நல்லா போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. புதிய முயற்சி, ஆடை ஆபரணம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்கு தெரியுது. இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு வந்து என்ன வந்து வாங்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும். அப்போ இதெல்லாம் இருந்து நம்ம ஒரு பரிகாரம்னு செஞ்சுக்கிட்டால் தான் அதுவும் நல்லதுங்க. இப்போ திருச்சியில் வந்து பிச்சாண்டார் கோயில் இருக்குதுங்க. மிக சிறப்பான பழங்கால கோயிலுங்க. அதாவது மேற்கு முகமாக புருஷோத்தம பெருமாள் மிக சிறப்பாக வந்து மேற்கு முகமாக அந்த பெருமாள் இருக்கக்கூடிய அமைப்பு, கிழக்கு முகமாக யார் இருக்கான்னா பிரம்மா இருக்காருங்க. வடக்கு நோக்கி இருக்கக்கூடியவங்க சரஸ்வதி தாயார். அதாவது தனித்தனி சன்னதியாக மிக அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த பெருமாளுக்கு நீங்கள் வெட்டி வேர் வாங்கி மாலையாக போடுங்க. வெட்டி வேர் மாலைங்கிறது அத்தனை விசேஷங்க. எத்தனை காரியம். ஏன்னா ஏன்னா திருப்பூரில் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் வச்சுருக்காரு, அரசியலும் வந்து இருந்தார். அவர் வந்து கேட்டாருங்க, என்ன வழிபாடு எடுத்தால் எனக்கு ரொம்ப சிறப்புமான. அதுக்கு உடனே நான் சொன்னேன், அங்கே பெரியபாளையத்தில் இருக்கக்கூடிய சுக்ரீஸ்வரர் கோயிலுக்கு ஈஸ்வரன் சுக்கிரன் ஆதிக்கமாக இருக்கார். பழங்கால கோயில், ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அற்புதமான கோயிலுங்க, சுக்கரனுடைய ஆதிக்கம் கொண்ட கோயில். ஸோ அந்த கோயிலை போயிட்டு வெட்டி வேர் மாலை அற்புதமாக கட்டித்தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி வாங்கி கொண்டு போய் போட்டார். அவ்வளோ ஒரு விசேஷமான அவருக்கு ஒரு பணம் நின்று போன பணம் வந்து கோடிக்கணக்கில் நின்று போன ஒரு விஷயம் அது வந்து உடனே வந்து பதினஞ்சு நாளில் கிடச்சிச்சுங்க. இது போல் நிறைய விஷயங்கள் நம்மளுடைய ஜாதக கட்டம் பார்த்துக்கணும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், தசா புத்தி, அதுக்கு என்னென்ன நம்ம வழிபாடு எடுக்கணும், என்னென்ன வந்து வழிபாடு முறைகள் இருக்குது அப்படிங்கிறத அந்த கோயிலில் போனோம்னா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத விமோச்சனமாக நம்ம பார்த்து சொல்கிறோம். ஸோ சூட்சும பரிகாரமாக நிறையா இருக்குது. சிம்மராசி நேயர்கள் எல்லாருக்குமே இந்த தை மாதம் ஒரு அற்புதமான மாதமாகவும், செல்வ செழிப்பான மாதமாகவும், ஆரோக்கியமான மாதமாகவும் ஆண்டாள் தாயார் அள்ளி வழங்கட்டும் அப்படிங்கிற வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.